சிறுநீரக நோய் தொடர்பாக விழிப்புணர்வு சுகா சேரிட்டபிள் டிரஸ்ட் சார்பாக தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவி. சிறுநீரக நோய் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் சுகா சேரிட்டபிள் டிரஸ்ட் செயல்படும் என தன்னார்வலர்கள் தெரிவித்துள்ளனர். சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் தற்போது அதிகரித்து வரும் நிலையில் பொருளாதார நிலையில் பின்தங்கியோர் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் அது தொடர்பான நோய்க்கு சிகிச்சை எடுத்துக் கொள்வதில் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இந்நிலையில் இதுபோன்று சிறுநீரகம் தொடர்பான நோய்களில் பாதிக்கப்பட்டவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை சுகா சேரிட்டபிள் டிரஸ்ட் வழங்கி வருகிறது. மேலும் சிறுநீரக நோய் தொடர்பான விழிப்புணர்வுகளை பொதுமக்களிடம் கொண்டு செல்லும் வகையில் செயல்பட்டு வரும் சுகா தன்னார்வ அமைப்பினர் சிறுநீரக நோய்களுக்கு சிகிச்சைக்கான நிதி உதவிகளையும் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் நிதி உதவியை சுகா சேரிட்டபிள் டிரஸ்ட் சேர்மன் ராஜன் ஆறுமுகம் வழங்கினார். வடவள்ளி பகுதியில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சுகா சேரிட்டபிள் டிரஸ்ட் துணைத் தலைவர் doctor Khaja Moinuddin, Rotary Club Vadavalli தலைவர் சரவணன், சுகா சேரிட்டபிள் டிரஸ்ட் தலைவர் சண்முகராஜ் மற்றும் நிர்வாகிகள் வீரமணிகண்டன், சரவண வெங்கடேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். சுகா சேரிட்டபிள் டிரஸ்ட் குறித்து அதன் சேர்மன் ராஜன் ஆறுமுகம் கூறுகையில், சிறுநீரகம் தொடர்பான நோய்களுக்கு தீர்வு காண்பது மற்றும் நிதி உதவிகளை வழங்க சுகா செயல்பட்டு வருவதாக கூறியவர், குறிப்பாக கடுமையான சிறுநீரக செயல் இழப்பு மற்றும் இறுதிநிலை சிறுநீரக நோய் உள்ளவர்களுக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கான உதவிகளை சுகா செய்வதாக கூறினார். இதில் Rotary Club Vadavalli, Rotary Industrial City, Rotary Siruvani, Rotary Blossom உள்ளிட்ட கிளப் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மருந்து கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் அந்த இது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் கிராமங்களில் யாருக்குமே இந்த ஃபெயிலியர்ஸ் அப்படின்னா தெரியறதில்ல. என்ன ஃபெயிலியர் ஆச்சு, நமக்கு என்ன ஆச்சுன்னு தெரியறதில்ல. நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகி அந்த ஃபெயிலியர் ஆனதே தெரியாமல் இறந்து வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த சுகா ட்ரஸ்டினுடைய நோக்கம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணி கிராமங்கள்லையும் சரி பட்டி தொட்டி எல்லா இடத்துக்கும் போய் ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணி சுகமாக வாழ்கிறது எப்படி, இந்த கிட்னி ஃபெயிலியரை எப்படி தடுக்கிறது, அப்படியே கிட்னி ஃபெயிலியர் வந்தாலும் அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறது, அதாவது ஸ்டார்டிங்கிலேருந்து எண்டு வரை எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது தான் இதனுடைய பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு கிட்னி ஃபெயிலியர் பேசிக்காக ஸ்டார்ட் தெரிஞ்ச பேஷண்ட்டுகளை ஐடென்டிஃபை பண்ணி அவங்க டயாலிசிஸ் ப்ரொசீஜருக்கு போகும்போது அவங்களுக்கு பேசிக்காக நம்ம எப்படி ஹெல்ப் பண்ணுறது. அதே மாதிரி நிறைய பேர் கிட்னி கிடைக்காம பேரண்ட் இருக்காங்க. பேரண்ட்ஸ் ஐம்பது வயசில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்க்கை முறையில் ஐம்பது வயசு அறுபது வயசுலேயே பேரண்ட்ஸ் இறந்து போயிடுறாங்க.
இப்போ அவங்க சன்ஸ் எல்லாம் சன்ஸுக்கோ டாக்டருக்கோ பாதிச்சிச்சுன்னா கிட்னி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. வெளியிலையும் கிட்னி கிடைக்காது, யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. அவங்க ரிலேஷன் யார்ட்டாவது கேட்டால் அவங்களும் கிடைக்காது. அப்போது இந்த கிட்னி கிடைக்காம இறந்து போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது எப்படி நம்ம தடுக்கிறது? அதாவது கிட்னி ஃபெயிலியர் வராமல் தடுக்கிறது எப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அப்படியே வந்தாலும் அதை எப்படி கண்டுபிடிச்சி எப்படி நம்ம சுகப்படுத்துறது, அதுக்கு எந்த வகையில் நம்ம ஹெல்ப் பண்ணுறது? கிட்னி சப்போஸ் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணினதுக்கப்புறம் ஒரு மா ஒரு ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இதனோட மெடிக்கேஷன் பதினஞ்சாயிரரூவா செலவாகும். இந்த பதினஞ்சாயிரரூவா சாதாரண வாழ்க்கை தரத்தில் வரும் ஒரு மாதமே பாஞ்சாயிரரூவா தான் சம்பளமே வாங்குவாங்க. இந்த சம்பளம் வாங்குறவங்க அந்த பாஞ்சாயிரத்தை எப்படி அஃபோர்டு பண்ணுவாங்க? அந்த அஃபோர்டு பண்ண முடியாத பேஷண்ட்டுகளுக்கு நம்ம ஒரு இது பண்ணுறோம். ஒரு மாதம் ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மெடிசன் சாப்பிட்ணும் அப்படின்னா அது மெடிசன் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் சொல்லி அது ஒரு எட்டு ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த எழுபத்தஞ்சு ரூபா மெடிசனை எட்டு ரூபாய்க்கு கிடச்சிச்சின்னா மாதம் பூரா மூவெட்டு இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பது ரூபா தான் செலவாகும். அந்த இரநூத்தி நாற்பது ரூபா அஃபோர்டபுள் அவனுக்கு இருக்கும். ஸோ அந்த பேஷண்ட்டை பொறுத்தளவில் ஒரு மாதத்துக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு எப்படி அவனுக்கு மெடிசன் கொடுக்குறதுங்கிறத நாங்கள் கால்குலேட் பண்ணிகிட்ருக்கோம். அது பண்ணி கொடுக்கலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இவங்க டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்குங்க பேஷண்ட்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகுது ஒரு டயாலிசிஸ்க்கு. ஒரு வாரம் மூணு டயாலிசிஸ் பண்ணணும். இந்த மூணு டயாலிசிஸ் அவங்களால எப்படி பண்ண முடியும்? அதுக்கு அந்த அந்த மெடிக்கல் காஸ்ட் எப்படி அவங்க அஃபோர்ட் பண்ணுவாங்க? இதுக்கு நிறைய ட்ரஸ்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. அதாவது டிரான்ஸ்பிளான்ட்டு பேஷண்ட்டுகளுக்கு ட்ரஸ்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. இந்த ட்ரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் மெஷின் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம் ரோட்டரி த்ரூவாக. அவங்க வந்து ஒரு ஒரு டயாலிசிஸ்க்கு two hundred and fifty rupees charge வாங்க, மெட்டீரியல் காஸ்ட் மட்டும். இந்த two hundred and fifty rupees afford affordable. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் போய் பண்ணுறது மூவாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகுங்கிற இடத்துல இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்கறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ அது த்ரூவும் நம்ம ட்ராவல் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் நாங்கள் பண்ண பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இந்த சுகா ட்ரஸ்டோடைய நோக்கமே ஒன்லி டிரான்ஸ்பிளான்ட் கிட்னி பேஷண்ட்டுகளுக்கு நம்ம எப்படி உதவுறதுங்கிறது தான் இதோட மெயினான இது. கொஞ்சம் கட் பண்ணுங்கள். Cut cut cut. இந்த சுகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாக ஒரு கிட்னி பேஷண்ட் கிட்னி ஃபெயிலியரான பேஷண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி அவருக்கு அவருக்கு வந்து டயாலிசிஸ் ப்ராசஸ்லேருந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி அவருக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வாழ்க்கை பூரா அவர் மெடிசன் சாப்பிடணும். இந்த வாழ்க்கை பூரா மெடிசன் சாப்பிட்றது நம்ம எப்படி அதை அவரை இடையில விட முடியாது. அவர் வாழ்க்கை பூரா அவரை காப்பாற்றணுங்கிறது அது. அதாவது கடவுள் புண்ணியத்தில் இந்த சுகா ட்ரஸ்ட்டு நல்லபடியாக டெவலப் ஆகி வந்துச்சுன்னா ஒரு பேஷண்ட்டை வாழ்க்கை பூரா எங்களுக்கு காப்பாற்ற காப்பாற்றுறதுக்குள்ள எங்களுக்கு ஒரு தைரியம் கொடுக்கணும், நீங்கள் அதுக்குள்ள சக்தியை கொடுக்கணுங்கிறது எங்களுடைய வாழ்க்கை. இன்றைக்கி ஒரு டயாலிசிஸ் பேஷண்ட் ஒருத்தர் வந்திருக்காரு. அவரும் இதே மாதிரி இயலாத ஒரு மனிதர். டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஒரு மா ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டயாலிசிஸ்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவானா ஒரு வாரத்துக்கு மூணு பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த மூணு பண்ணுறதுக்கு எங்களால் இயன்ற உதவி ஒரு மெடி ஒரு அமௌண்ட் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். வாங்க ஒரு நிமிஷம்.
சார் முடிச்சிடறேன் சார், முடிச்சிடறேன்.
ம் இந்த கொடுக்கலான்ட்டு இருக்கோம்.
கொடுக்கலான்ட்டு இருக்கோம்,
அதனால அந்த பேஷண்ட் இங்கே வந்திருக்கிறாரு. இது நாங்கள் அவ்வளோதான், ஸ்டாப் பண்ணுங்க.
கொடுக்கலான்ட்டு இருக்கோம்.
ஒரு பேஷண்ட்டுக்கும் இருபத்தையாயிரரூபா கொடுக்குறோம். ஒரு மாதத்துக்கு ஒரு பேஷண்ட் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு ஃபண்ட் ரைசிங் பண்ணி அந்த ஃபண்ட் ரைசிங்கில் ஃபண்டு ஃபண்ட் ஃபண்டு எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்து அது ஃபுல்லாக அவங்களுக்கு அதை செஞ்சு முடிஞ்சால் செய்வோம், இல்லாட்டி ஒரு பார்ட் ஆஃப் the amount கொடுத்தான்ட்டு இருக்கோம். ஆனால் சுகா ட்ரஸ்ட் மூலம் ஈச் அண்ட் எவ்ரி பேஷண்ட்டுகளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நாங்கள் கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம், அதாவது ஆப்ரேஷனுக்கு. அதே போல் இன் வருங்காலத்தில் எந்த பேஷண்ட் வந்தாலும் அதை ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணி, எங்கள் டீமில் டாக்டர்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸை வச்சு ஸ்க்ரீனிங் பண்ணி ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் உதவியுடன் சார் வந்து ரோட்டரி கிளப் வடவள்ளியோடைய பிரசிடெண்ட்டு மிஸ்டர் சரவணன் அவரும் நம்ம கூட இணைந்திருக்கிறாரு. நம்ம சண்முகராஜா சார் இருக்கார், அவர் பிரசிடெண்ட்டு, இந்த அமைப்போடைய பிரசிடெண்ட்டு சண்மு சண்முகநாதன், வீரமணிகண்டன், இவங்க எல்லாருமே இந்த ட்ரஸ்ட்டில் உள்ளவங்க தான்.
வீரமணி.
எல்லாரும் நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன் இந்த ட்ரஸ்ட்டில் இணைந்ததுக்கு. இந்த அமைப்பில் நூ ஆயிரக்கணக்கான ஆள்கள் இணைந்திருக்காங்க. இப்போது எதுக்குன்னா எல்லாருமே ஒரு வகையில் இந்த கிட்னி ஃபெயிலியரில் பாதித்தவங்க தான் இந்த ட்ரஸ்ட்டில் அமைப்பில் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இனியும் மேல்மேலும் இந்த ட்ரஸ்ட் டெவலப் ஆகி வரணும், நிறைய பேஷண்ட்கள் காப்பாற்றணும். வாழ்க்கையில் யாருமே இறக்கக்கூடாதுன்னு தான் எங்களுக்கு ஒரு இது. கிட்னி ஃபெயிலியர் தெரியாமல் இறந்து போகிறவங்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you so much.